வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து ஒரு கவர்மெண்ட்டுன்றது ஒரு ஜியோ பாஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து பொதுமக்கள்கிட்ட ஒப்பீனியன் கேட்கணும். இதுதான் வந்து நடைமுறை. இந்த நடைமுறைக்கு இல்லாமல் ஒரு ரெண்டு விஷயம் இன்றைக்கி எனக்கே நடந்துச்சு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள் மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு ரெண்டு விஷயம் நடந்துச்சு. இன்றைக்கி நான் வந்து என்னோட தொழில் சம்மந்தமாக நான் கொடைக்கானல் வரைக்கும் போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. அப்படி நான் கொடைக்கானல் போகும்போது அங்கே நடந்த எனக்கே நடந்த ஒரு சின்ன விஷயம் தான். என்னென்னா, அங்கே ஒரு சிட்டி பஸ் ஓடுது. சிட்டி பஸ்ஸோட வண்டியோட நம்பர் வந்து டிஎன் ஐம்பத்தி ஏழு என் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று. இந்த சிட்டி பஸ்ஸில் வந்து மொதல் ரவுண்டு நான் கிராஸ் பண்ணி போகிறேன், ஒரு கிராமத்துக்குள்ளே போகிறேன். அப்போ நானே வந்து பன்னெண்டு ரூபா டிக்கெட்டுக்கு பத்து ரூபா ப்ளஸ் ரெண்டு ரூபா கண்டக்டர்கிட்ட கொடுத்து எடுத்துக்கிட்டு வாங்கிட்டார். வாங்கி டிக்கெட்லாம் கொடுத்துட்டாரு. அதே பஸ் என்ன செய்யுதுன்னா, திருப்பி ரிட்டன் கிளம்பும் போது அதே பஸ்ஸில் திருப்பி ஏறுறேன் நான். இன்னொரு ஒரு ஸ்டாப்பில் இறங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அவர்கிட்ட கொண்டு போய் காசு கொடுக்குறேன். பத்து ரூபா க தாளில் கொடுத்துட்டு இந்த மாதிரி இந்த ஸ்டாப்பில் இறங்கணும்னே அப்படின்னா ஏழு ரூபா டிக்கெட் எனக்கு ஏழு ரூபா கொடு ஏழு ரூபா டிக்கெட்டை கழிச்சு கையில் கொடுத்துட்டு மூணு ரூபா தரமாட்டுறாரு. கேட்குறேன், ஏனே தரமாட்டுறீங்கன்னு கேட்டால், வேகமாக பத்து ரூபாய் கொண்டு வந்து நீட்டி இந்தா நீ எனக்கு சில்லறை கொடு. ஏன் இப்போ தான் நான் உங்கள்கிட்ட அந்த சில்லறை நான் தானே உங்கள்கிட்ட கொடுத்து நான் டிக்கெட் எடுத்தேன், எனக்கு கொடுங்கன்னு கேட்டேன். ஏன்டா சில்லறையே இல்லை, இந்த பஸ்ஸில் என்ன சில்லறை கேட்குற? இந்த மாதிரி ஒரு பர்சன்ட்டை மூணு ரூபா வீதம் அங்கே அந்த வண்டியில் ஏறுறது ஒரு முப்பது பர்சன்ட் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். முப்பது இன்ட்டு மூணு சரிங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இது பேர் என்னன்னு எனக்கும் தெரில. கவர்மெண்ட்டு சைட்லேருந்து இதுக்கு ரியாக்ஷன் என்ன ரியாக்ஷன் எடுக்க போகிறாங்கன்னு தெரில. சரி, இது கூட வந்து சரி சில்லறை இல்லை ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சா சம்மந்தமே இல்லாமல் இப்போ கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து எல்லா லாங் ட்ராவல் போகிறோம் பார்த்தீங்களா, லாங் ட்ராவல் போகிறதுல அஞ்சு பர்சன்டேஜ் வந்து டிக்கெட் ரேட் வந்து ஃபேரை வந்து கூட்டியிருக்காங்க. எப்படி மறைமுகமாக கூட்டியிருக்காங்கன்னா, இவ்வளோ நாள் வந்து அங்கே கொடைக்கானல்லேருந்து மதுரைக்கு வர்றதுக்கு வண்டி சரிங்களா, நாகர்கோயில் வண்டி அஞ்சு மணிக்கு எடுக்கிற வண்டி ஈவினிங் டயத்தில் ஃபைவ் ஓ கிளாக் வந்து நாகர்கோயில் வண்டி கொடைக்கானல்லேருந்து கிளம்பும். அந்த வண்டியில் வந்து நார்மலாக போன வாரம் வரைக்கும் இல்லை, நேற்றா முந்தா நேற்று வரைக்கும் நூறுரூவா தான் டிக்கெட்டு சரிங்களா. எதுக்கு வரைக்குன்னா கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பி ஆரப்பாளையம் வந்தீங்கன்னா நூறுரூவா டிக்கெட்டு. அதே ஆரப்பாளையத்தில் இறங்காமல் நீங்கள் மாட்டுத்தாவணியில் இறங்குனா நூற்றி பத்து ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் இன்னையிலேருந்து நூற்றி அஞ்சு ரூபா எனக்கு சார்ஜஸ் பண்ணியிருக்காங்க. நான் கேட்குறேன் கண்டக்டர்கிட்ட, என்ன காரணத்துக்காக நீங்கள் நூற்றி அஞ்சு ரூபா எனக்கு சார்ஜஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஆ அப்படி தான் பண்ணுவோம், கவர்மெண்ட்டாக தான் ரூல் கொடுத்துருக்கு, நான் என்ன பண்ணுறது, உனக்கு இஷ்டம்னா ஏறு கஷ்டம்னா இறங்கிப்போ. அதாவது நான் மதுரைக்கு வரணும், இதுதான் என்னோடய பிளான், அங்கேருந்து நான் கிளம்பி வரணும். சம்மந்தமே இல்லாமல் என்ன ரீசன் எதுவுமே தெரியாமல் அவங்க சொல்கிற ரீசன் என்ன, ஒரு பொறுப்பான ரீசனாக இருந்தால் இல்லைப்பா இந்த மாதிரி கூடியிருக்குப்பா அப்படின்னு அது சொல்லணும். அதெல்லாம் சொல்கிறது மக்கள்கிட்ட வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறது தான் அவங்களோட வேலையாக இருக்குது. வண்டியும் ஒழுங்கான வண்டியும் கிடையாது. வண்டி உள்ளே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே, வண்டி என்ன வண்டி, ப்ளூ கலர் வண்டி உள்ளே விட்டா வண்டி உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்க பேசஞ்சர்ஸ் ஃபுல்லாக ஏதோ தனியாக ஒரு கொடை பிடிச்சி உட்காரணும், அந்த அளவுக்கு தண்ணி கிண்ணியுமே இறங்குது. உள்ளே வந்து ஒன்று ஓடுற வண்டி ஒன்று டயர் கலண்டு ஓடும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஓடுற வண்டியில் டயர் கலண்டு உருண்டு ஓடும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வண்டியில் வந்து அந்த இது இருக்குது பார்த்தீங்கன்னா, சாக்காப்சர் கீழே வந்த நட்டு, அந்த நட்டு ஒன்று கலண்டு ஓடும். டயர் தான் மேக்ஸிமம் டயர் உருண்டு ஓடும். இல்லைன்னா வண்டியில் தீ பிடிச்சி எரியும். இல்லைன்னா வண்டி மலையிலேருந்து பாஸ் ஆகும், இங்கிட்டிருந்து அங்கிட்டு பாஸ் ஆகும், அங்கிட்டிருந்து இங்கிட்டு பாஸ் ஆகும். ஒரு நார்மலான வண்டினா ப்ரைவேட் வண்டியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நார்மலான வண்டி இன்ஜின் பிரேக் முதற்கொண்டு இருக்கிற வண்டி வந்து போகிற டைமிங் வந்து எவ்வளோனா மூணுலேருந்து மூன்றரை மணி நேரத்தில் அவங்க கிராஸ் ஆகி போகிறாங்க. ஆனால் கவர்மெண்ட் பஸ் வந்து நாலு மணி நேரம் வண்டி ஓட்டுறாங்க. எதுக்கு அந்த நாலு மணி நேரம் வண்டி ஓட்டணும்? ஏன் வண்டியை மெயின்டெனன்ஸ் பண்ணால் அப்படி என்ன உங்களுக்கு பெரிய வேலை இருக்குன்னு எனக்கும் தெரியல. வண்டியில் உங்களுக்கு நல்லா தான் சம்பாத்தியம் வருது. நானூறு கோடி நாலாயிரம் கோடி லாஸ்ட்டில் போகுதுன்னா எப்படி லாஸ்ட்டில் போகும்? நீங்கள் ஸ்பேர் பார்ட்ஸும் வாங்கி வண்டி கொடுக்குறதும் கிடையாது, எதுவுமே பண்ணுறது கிடையாது. பொதுமக்கள் எதில் போவாங்க? அப்போ ப்ரைவேட் பஸ்ஸில் போனால் அந்த ப்ரைவேட் பஸ்ஸை ஓட்டுறது முக்கால்வாசி வண்டி வந்து யாரோட தான் இருக்கும்? அரசியல் கட்சி தலைவரோட பினாமி வண்டியாக தான் கண்டிப்பாக இருக்கு. இல்லைன்னா அவங்க பினாமி கூட வேணாம், ஸ்ட்ரைட்டாக அவங்க வண்டியாக தான் இருக்கும் முக்கால்வாசி ஓடுற வண்டி ஃபுல்லாக வந்து. அவங்களுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க தவிர ஜென்ரல் பப்ளிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. மேலே வந்து ஆக்சிடென்ட் நிறைய நடக்குது. எப்படி நடக்குது? ப்ரைவேட் பஸ்ஸு ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கூட ப்ரைவேட் பஸ்ஸு அங்கே ஆக்சிடென்ட் ஆச்சு. மேலேருந்து மலையிலேருந்து மலைக்கு வெளியே உளுந்து கிடக்குச்சு கிடந்துச்சு வண்டி வந்து. வண்டி வந்து ஏவிஆர்னு ஒரு பஸ்ஸு. இந்த பஸ்ஸில் ஏறுறதுக்கு ரொம்ப பயந்துக்கிட்டு தான் சரி கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏறினா சேஃபாக வரலாம்னு நினச்சா வர வண்டியே தீப்பிடிச்சி எரிஞ்சால் என்ன பண்ணுறது? ஒன்று தீப்பிடிச்சி எரியுது, இல்லைன்னா வண்டிக்குள்ளே ஒழுகுது, பிரேக் பிடிக்க மாட்டேது, எதுவுமே இல்லை. வண்டி அதுன்னு எனக்கு அது டவுட்டாக தான் இருக்குது. முக்கால்வாசி வண்டியை நாங்கள் தள்ளி தான் மேலேருந்து கீழே இறக்குற மாதிரி இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இன்னொரு சூழ்நிலையாக வந்து டிக்கெட் ஃபேரை வந்து அஞ்சு பர்சன்டேஜ் இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் கேட்டால் அதுக்கு ஒரு ப்ராப்பர் ரீசனும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படி தான் கூட்டுவோம், இஷ்டனா ஏறு கஷ்டனா இறங்கி போன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தகாத வார்த்தையில கண்டக்டர்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதை மாற்றணும்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் அப்படி ஏற்ற போகிறீங்கன்னா முன்னாடியே நீங்கள் வந்து டிவியில் வந்து ஒரு நியூஸில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி, சாரி ஒரு நியூஸாவது நீங்கள் கொடுத்துருக்கணும். இந்த மாதிரி லாங் ட்ராவல் போகிறதுல டிக்கெட் ஃபேர் வந்து நாங்கள் கூட்டுறோம் அப்படியாவது ஒன்றா சொல்லுங்க. எதுவுமே சொல்லாமல் திடுதிப்புன்னு வந்துக்கிட்டு நூற்றி அஞ்சு ரூபா டிக்கெட்டு, அஞ்சு ரூபாவில் என்ன குறைஞ்சி போய் போகிறேன்னு நீங்கள் கேட்பீங்க. அஞ்சு ரூபாவில் என்ன குறைஞ்சி போகிறேன்னா அது பர்சன்டேஜ் அறுபது பேர் இருக்காங்க, சரிங்களா? அறுபது பேர் ஏறுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாட்டையும் அஞ்சு அஞ்சு ரூபா ஏற்றுறீங்க. அதே மாதிரி மேலேருந்து கொடைக்கானல்லேருந்து நிலக்கோட்டை வர்றதுக்கு அறுபத்தஞ்சு ரூபா சார்ஜஸ், சரிங்களா? இப்போ கொடைக்கானல்லேருந்து நிலக்கோட்டை வர்றதுக்கு எழுபத்தஞ்சு ரூபா சார்ஜஸ், பத்து ரூபா கூட்டியிருக்காங்க. இது எங்கே போய் நான் சொல்கிறது? இது யாரோட காசு? இதுக்கெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. அது இல்லாமல் இன்றைக்கி இந்த கள்ளச்சாராயத்துக்கு கள்ளக்குறிச்சியில் வந்து அத்தனை பேர் முப்பத்தொம்போது பேர் பாவமாக இறந்து வேற போயிருக்காங்க. கவர்மெண்ட் ரொம்ப கேவலமாக தான் இருக்குது. இதை என்ன எங்கே போய் சொல்கிறது தெரியல. வியாபாரம் சுத்தரவும் இல்லை, எல்லா பக்கத்துலேயும் ஊழல். அஞ்சு பர்சன்டேஜ் வந்து கரண்ட்டில் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் கரண்ட் இன்க்ரீஸ், இன்னொரு பத்திரப்பதிவில் இன்க்ரீஸு. மக்கள் விரும்பி ஓட்டு போட்டீங்க, சரி விரும்பி ஓட்டு போட்டோம், நல்லா வச்சு செய்கிறாங்க. எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. நன்றி, வணக்கம்.